கர்த்தரின் மனமகிழ்ச்சி உன்னை சூழ்ந்திடும், பூமியின் உயர்விடங்கள் உன்னை வரவேற்கும். கர்த்தரின் மனமகிழ்ச்சி உன்னை சூழ்ந்திடும், பூமியின் உயர்விடங்கள் உன்னை வரவேற்கும். பரலோக சுதந்திரத்தால் போஷிப்பாரே, வானத்தின் பலகனியை திறந்திடுவாரே. பரலோக சுதந்திரத்தால் போஷிப்பாரே, வானத்தின் பலகனியை திறந்திடுவாரே. நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்திரத்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்திரத்திடுவாய். உன்னை ஒடுக்கும் கட்டுகளெல்லாம் இன்றோடு அவிழ்ந்திடும். முன்னேற தடையாய் நிற்கும் சங்கிலிகள் அறுந்திடும். உன்னை ஒடுக்கும் கட்டுகளெல்லாம் இன்றோடு அவிழ்ந்திடும். முன்னேற தடையாய் நிற்கும் சங்கிலிகள் அறுந்திடும். உனக்குரிய தரிசனம் நிறைவேற துவங்கிடும். அனுகூல வாசல்கள் உனக்காக திறந்திடும். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீதியின் சூரியன் உன் மீது உதித்திடுவார். இயேசு தம் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் தந்திடுவார். நீதியின் சூரியன் உன் மீது உதித்திடுவார். இயேசு தம் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் அடைந்திடுவார். துன்மார்க்கன் உன் காலில் சாம்பலாய் மாறிடுவான். மின்னலை போலவே சத்துரு வீழ்ந்திடுவான். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்திர.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி மூணாம் அதிகாரம் ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும், தடைசெய்யாதே, உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்து. இது ஒரு ஒரு ஆறுதலான, ஒரு அற்புதமான, ஒரு அதிசயமான, ஒரு ஆசீர்வாதமான வசனம். இந்த வசனம் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ஏன்னா பெருகச் செய்கிற ஆண்டவர் இந்த இடத்துல நம்மை பெருகச் செய்கிற ஒரு வசனத்தை கொடுத்திருக்கிறார். அவருடைய சிலுவை பாடுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்து வைத்திருக்கிறார் வைத்து வைத்திருக்கிறார். அதை நாம் விசுவாசிக்கிறவர்களுக்கு அது அனுகூலமாக கிடைக்கும். எத்தனை காரியங்களை சொல்றாருன்னா, உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும், தடைசெய்யாதே, உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்து. நாலு காரியங்களை சொல்றாரு. முதலாவது, உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு. அப்படின்னா விசாலமாக்குகிற தேவன். நம்முடைய கூடாரம், அது நம்முடைய வீடோ இல்லை நம்முடைய ஜெப கூடாரமோ இல்லை நம்முடைய வேலை பார்க்குற இடத்தினுடைய காரியங்களோ எதைனாலும் அவர் விசாலமாக்குகிறார், விரிவாக்குகிறார், ஊழியத்தை விரிவாக்குகிறார், குடும்பத்தை விரிவாக்குகிறார், பிள்ளைகளுடைய ஆசீர்வாதங்களை விரிவாக்குகிறார். அதான் உன் கூடாரம்னாலே குடும்பம், ஆலயம், ஜெபம், ஜெப பங்காளர்கள் நிறைந்த இடம் எல்லாம் சொல்லலாம். அந்த கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு அப்படிங்கிறார். விசுவாசத்தோடு நீ விசாலமாக்கு, அங்கே வந்து நான் அதை என்ன செய்வேன், நிரப்புவேன் அப்படிங்கிறார். உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும், வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும், நீ இருக்கிற இடத்தினுடைய திரைகளை விரிவாக்கட்டு அப்படிங்கிறாரு. இப்போ தடைசெய்யாதே, அதை வந்து நீ என்ன செய்யாத, தடுக்காத, அதை நீ விரிவாக்கட்டு, நான் அதை என்ன செய்வேன், ஆசீர்வதித்து அதை நிரப்புவேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்தி. கூடாரம் போட்டோன்னு வச்சுக்கோங்க, அதில் என்ன செய்வாங்கன்னா அந்த சுற்றி முளை முளை அடிப்பாங்க. அது வந்து சின்ன கூட உங்கள் கற்பனையில் அதை யோசித்து பாருங்கள். அந்த குறுகுனதாக இருக்கிறத பிடுங்கி தள்ளி அந்த கு முளைகளை நட்டி அந்த கயிறுகளை நீளமாக்கி இழுத்து கட்டு அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய எல்லா எல்கைகளையும் விரிவாக்குகிறார். நான் கூட அந்த ஒன் மினிட் ஷார்ட்ஸில் வந்து எல்லைகளை விரிவாக்கும் விஸ்தாரமாக்கும் தேவனுடைய அன்பு என்று சொல்லி நான் பேசியிருக்கிறேன்.
ஷார்ட்ஸு, யூடியூப்பு இதெல்லாம் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். Akkini Mathil Ministry அப்படின்னு பேரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். அப்போ அந்த எல்லைகளை விரிவாக்குறார் அவர். எல்லைகளை விரி எல்லைகளை விரிவாக்குவார், தொல்லைகளை நீக்கிவிடுவார் என்று சொல்லி இந்த பாட்டை கூட படிச்சிருப்பேன். அப்போ நம்முடைய எல்லைகளை விரிவாக்குறாரு. அப்போ நாம் குறுகிய மனப்பான்மையோடு இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிற வல்லமை உள்ள அவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை விட அதிகமாக செய்கிறாரு. நாம் என்ன கேட்குறோமோ அதை விட அதிகமாக செய்கிறாரு. நீ என்ன நினைக்கிறியோ அதை விட உன்னுடைய வாழ்க்கையை அதிகமான ஆசீர்வாதங்களோடு ஆண்டவர் என்ன செய்ய போறாரு, செய்ய போறாரு. நாம் நினைப்பது கொஞ்சம், அவர் நினைப்பது அதிகம். ஏசாயா ஐம்பத்தஞ்சில் கூட சொல்லுவார், உன்னுடைய வழிகள் என்னுடைய வழிகள் அல்ல, உன்னுடைய உன்னுடைய வழிகள் என்னுடைய வழிகளும் அல்ல, உன் நினைவுகள் என் நினைவுகளும் அல்லம்பர். இந்த வசனத்தை நான் ஆரம்பத்தில் வாசிக்கும்போது ஐயோ அப்படின்னா என்ன அர்த்தம், உன்னுடைய நினைவு என் நினைவு அல்லன்னு சொல்லிட்டாரே அப்படின்னு கவலையோடு பார்த்தா அடுத்த வசனம் சொல்வார், உன்னுடைய வழிகளை பார்க்கலும் என்னுடைய வழிகளும் உன்னுடைய நினைவுகளை பார்க்கலும் என்னுடைய நினைவுகள் உயர்ந்தவைகள் இருக்காரு. நம்ம நினைக்கிறது கொஞ்சம், ஆனால் அவர் செய்ய போகிறது மிக மிக உயர்ந்தது. நம்ம நினைப்பதற்கு எண்ணுவதற்கு மேலாக செய்ய வல்லமையுள்ள அவர் நம்முடைய வாழ்க்கையில நம்ம அவரை கொண்டு வரும்போது அவர் நிச்சயமாகவே இந்த நான்கு காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்துகிறார். கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்க செய்கிறார், வாசஸ்தலங்களின் திரைகளை விரிவாக்க செய்கிறார், தடை செய்யாமல் இருக்க செய்கிறார், உன் கயிறுகளை நீளமாக்கி முளைகளை உறுதிப்படுத்த செய்கிறார். அவருடைய வேத வசனத்தின் வெளிச்சத்துல நாம விசுவாசிப்போம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்ம என்ன அப்படியாக பெருக செய்ய போறாரு. நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய குடும்பங்களையும் நம்முடைய ஊழியத்தையும் நமக்கு உண்டான எல்லாவற்றையும் பெருக செய்கிற தேவனாக இருக்கிறார். நம்ம அவரிடத்துல ஒப்படைப்போம். ஏன்னா ஐம்பத்தி மூணு அதிகாரத்தில் நமக்காக பாடுகள் பட்ட அவர் இந்த ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் முழுவதும் ஆசீர்வாதமான வார்த்தைகளால் நிரப்பி இருக்கிறாரு. யாரெல்லாம் அவரோடு கூட பாடுபட்டால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா, சொல்லியிருக்கல வேத வசனம். அதனால நாமும் அவருடைய பாடுகளுக்கு பங்காளிகளாக இருக்கிறதுனால நம்மை நிச்சயமாக அந்த ஆசீர்வாதத்துக்கு தகுதியாகவும் மாற்றுவார். யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ அவங்களாம் நிச்சயம் பெற்றுக்கொள்வீங்க இயேசுவின் மூலம். ஆமென். வாய்க்கால்கள் ஓரம் நடப்பட்ட மரமாய் எப்போதும் கனி கொடுப்பாய். வாய்க்கால்கள் ஓரம் நடப்பட்ட மரமாய் எப்போதும் கனி கொடுப்பாய், தப்பாமல் கனி கொடுப்பாய். ஓடும் நதி நீ பாயும் இடத்தில் உயிரெல்லாம் பிழைத்திடுமே, சுகமாக வாழ்ந்திடுமே. அப்பா நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். எங்களுக்காய் எவ்வளோ வாக்குத்தத்தங்களை வச்சு